Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ என்னை தரிசிப்பது போலான உருவம் மட்டுமே நான் எப்போதும் என்றும் என்னை நினைத்து விடாதே. நான் எந்த வடிவில் வேண்டுமானாலும் உன்னை பார்க்க முடியும். என் காட்சி உனக்கு கிடைப்பதற்கு தேவை உறுதியான நம்பிக்கை மட்டும்தான், நிலையான பக்தி மட்டும்தான். இது இருந்தால் நீ என்ன ரூபத்தில் பார்க்க விரும்புகிறாயோ அதே ரூபத்தில் உனக்கு காட்சி தருவேன் நான். யாரெல்லாம் என்னை அடைக்கலமாக அடைகிறார்களோ அவர்களின் பாரத்தை நான் முழுவதுமாக சுமக்கிறேன். நான் உன் கண் முன்னே நடமாடும் தெய்வம் என்று நம்புகிறாய்தானே? யார் ஒருவர் என் திருவடிகளை சரணடைகிறார்களோ அவர்களுடைய அத்தனை எண்ணங்களையும் நிறைவேற்றி தருவதை தவிர எனக்கு வேறு என்ன வேலை இருக்கிறது மகளே? உன்னுடைய உடல் மனம் என அனைத்தையும் எனக்கு அர்ப்பணித்து உன்னையே தியானம் செய்கிறவர், என்னையே தியானம் செய்கிறவர் நீதானே. தன் துன்பங்களை எல்லாம் தன்னிடம் என்னிடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ, யார் யாரோ யாரெல்லாம் என்னை தினமும் என் நாமத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களின் எல்லா பாவங்களையும் நிச்சயமாக களைந்து விடுவேன். மிக மிக அவசர செய்தியாக உன் அப்பா பேச வந்துள்ளேன். இதை முழுமையாக கேட்டுவிடு. நான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகிறேன். இன்று இரவு நீ தூங்கும்போது சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லி தூங்கச் செல். உனக்கு நிச்சயமாக ஒளி ரூபமாக எந்த வடிவிலாவது காட்சி அளிப்பேன். நிச்சயம் உனக்கானது நிறைவேறும் என்று அந்த நேரத்தில் நம்புவாய். என்னிடம் வரும் ஒவ்வொருவருக்கும் கடந்த கால உறவு இருக்கிறது. உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவேன். ஆனால் மாற்றம் என்பது தடுமாற்றமாகவும் இருக்காது, ஏமாற்றமாகவும் இருக்காது. நம்பிக்கை வச்சிக்கோ. உனக்கு இன்னும் எவ்வளவோ பொறுப்புகள் காத்து கொண்டிருக்கிற, அதை எல்லாத்தையும் நீ முடிக்கணும். சீக்கிரமே எல்லாம் சரியாகிவிடும். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நீ அமைதியோடு இருக்கணும், பொறுமையோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். உன் முகம் சிரித்த முகமாக இருக்கணும். எங்கே என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்துக்குமே ஒரு காரண கர்த்தாவாக இருக்கிறது. அது புரிய வேண்டிய நேரத்தில் உனக்கே புரிந்துவிடும். வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவத்துக்கும் சரியான நேரம் காலம் வரும். உனக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன் மகளே. காட்சி தருவேன், காட்சி தருவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்தால் எந்த ரூபத்திலாவது இன்று இரவுக்குள் நான் உனக்கு காட்சி தருவேன்.
உனக்குள்ள இப்போ நம்பிக்கை பிறந்திருக்கு. இன்னும் பொறுமை மட்டும்தான் வரவில்லை. பொறுமைதான் உன்னோட வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்கும். வாழ்க்கையில் பிரச்சனைகளும் சோதனைகளும் எந்த அளவுக்கு அதிகமாகுதுன்னா வாழ்க்கையை வாழறதே வீணா போச்சுன்னு அளவுக்கு தோண ஆரம்பிச்சது. வாழ்க்கையே வாழ்றதே வீணா போச்சுன்ற அளவுக்கு உன்னுள் தோண ஆரம்பித்து விட்டது. வீணான வாழ்க்கை வாழறதை விட முடிச்சுக்கலாம்னு தோணுது. ஆனால் எந்த நிமிஷம் எந்த விஷயம் உன் மனசில் தோணுதோ அந்த நிமிடமே நான் உன் கையை பிடிச்சிக்கிறதுக்கு தயாராக இருக்கேங்கிறதை நீ நல்லா புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது மகளே. உனக்குள்ள இருக்கிற மனோபலம், உன் மன வலிமையைத்தான் சொல்கிறேன். அந்த மன வலிமை உன்னுள் இருக்கிறது. ஆனால் அது உனக்கு தெரியவே இல்லை. நீ முதல் முறையாக என்னை பார்க்க வந்தப்ப என்னிடம் நீ என்ன கேட்டாய்ன்னு உனக்கு ஞாபகம் இருக்குதா? என்னால் மட்டும் ஏன் சாயி பணக்காரனாக முடியலைன்னு கேட்டாய். ஏன் எனக்கு மட்டும் செல்வம் கிடைக்கவில்லை என்று கேட்டாய். நினைவிருக்கிறதா? என்னை பொறுத்த வரைக்கும் நீ பணக்காரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைத்தது என்றுதான் சொல்லுவேன். ஆனால் நீ தான் அதை சரிவர பயன்படுத்திக்கவில்லை. அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வேன், தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தவற விடாதே, தொலைத்து விடாதே, வாய்ப்பை வரும் அதை பயன்படுத்திக்கோ என்று. அந்த மாதிரி வாய்ப்புகள் கொடுத்து கொடுத்து பார்த்து கொண்டே தான் இருப்பேன். அதை ஏற்றுக்கிடணும், உதாசீனப்படுத்தக்கூடாது. அதை ஏற்றுக்கிறதும் உதாசீனப்படுத்துகிறதும் உன் கையில் தான் இருக்கிறது. சத்திய வழியில் போகிறது சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேர் இந்த வழியில் போகிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் என்னைக்கும் நீ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீ தப்பு பண்ணலைங்கிறது போது நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதற்கும் பயப்படாமல் இருக்கணும். யாரை பார்த்தாலும் அவர்கள் கண்களை பார்த்து நேராக பேசு. அங்கு அந்த கண்ணில் உனக்கு தைரியம் தெரியணும், நம்பிக்கை தெரியணும். நினைவில் வச்சிக்கோ. யாருக்கிட்டையும் நீ ஏமாறக்கூடாதுன்னு பாடம் சொல்லி தர்றவங்க இருப்பாங்க. ஒரு சிலரோ ஏமாத்துறதையே பாடமாக சொல்லி தருவார்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த இரண்டுமே நீ தெரிஞ்சுக்கத்தானே வேணும். ஏன்னா ஏமாற்றத்தை சந்திச்சாதான் அதன் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏமாற்றத்தை சந்திக்காமல் உன்னால் இருக்க முடியும். இந்த உலகம் உன்னை மதிக்கணும்னு நினைச்சேன்னா அதுக்கு முதல்ல உன்னை நீ மாற்றிக்கிடணும். நீ எந்த அளவுக்கு முக்கியமானவன்னு நீ முதலில் புரிஞ்சுக்கிடணும். நீ எதுக்காக பிறந்திருக்கிறேன்றதை நீ முதல்ல புரிஞ்சுக்கிடணும்.
அப்பத்தானே மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன்னை எதற்கு இந்த உலகத்தில் படைச்சிருக்காங்கிறது அப்பத்தான் உனக்கு ரொம்ப ரொம்ப புரியும். உனக்குள் நிறைய திறமைகள் கொட்டி கிடக்குது. உன் திறமையை இந்த நேரத்தில் நீ வெளிக்காட்டணும். அதில் எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கிறது தெரியுமா? உன்னுடைய திறமையை வெளிக்காட்டு. உன்னட்ட திறமை இருக்குங்கிறத வெளிக்காட்டு. உன்னுடைய உழைப்பு நல்ல நேரத்தில் உன்னை கைதூக்கிவிடும். நீ சாதாரண பெண்மணி அல்ல, நீ என் மகள். நம்பிக்கை, பொறுமை, தன்னம்பிக்கை அனைத்தும் இருக்கிறது. சூதுவாது இல்லாத என் மகள். அனைத்தையும் கட்டி காக்கும் திறன் இருக்கிறது. யாரை நினைத்தும் பயப்படாதே. உன் வேலையை மட்டும் செய். உன் வேலையை சரியாக செய். யார் எப்படி எதை வேண்டுமானாலும் ஏமாற்றிக்கொண்டு செல்லட்டும். நீ உன் வழியில் செல், நேர் வழியில் செல், யதார்த்தமாக செய். அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். தங்கமே, நான் சொல்வதையெல்லாம் கேட்கும் என் பிள்ளைக்கு உன் வாழ்க்கை பிரகாசமாக காத்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் என் பிள்ளைக்கு அவசர அவசரமாக அவசர செய்தி என்று சொன்னேன். உன் பாபா உத்தரவு என்றால் என் பிள்ளை உடனடியாக கேட்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.